கோவையில் முன்னூறு அடி அகல சுவர் ஓவியம் இந்திய உள் அலங்கார வடிவமைப்பாளர்கள் சங்கம் கோவை கிளை சார்பில் வரையப்பட்டது. கோவை சாய்பாபா காலனி அழகேசன் ரோடில் மிக பிரம்மாண்டமாக முன்னூறு அடி அகல சுவர் ஓவியம் ஒன்று இந்திய உள் அலங்கார வடிவமைப்பாளர்கள் சங்கம் சார்பில் வரையப்பட்டது. இந்திய உள் அலங்கார வடிவமைப்பாளர்கள் சங்கத்தினர் நாட்டின் தேசிய வடிவமைப்பு கொள்கை உருவாக்குவதிலும் பல்வேறு நிகழ்ச்சிகள், திட்டங்களை நடத்துவதிலும் பெரும் பங்கு வகிக்கின்றனர். நாடு முழுவதும் இருபத்தி நான்கு கிளைகளையும் மையங்களையும் கொண்டு பத்தாயிரத்திற்கும் அதிகமான உறுப்பினர்களை இச்சங்கம் கொண்டுள்ளது. இந்திய உள் அலங்கார வடிவமைப்பாளர்கள், தொழில் ரீதியான வடிவமைப்பாளர்கள், இது தொடர்பான வணிகம் நிறுவனங்கள், மாணவர்களை கொண்ட அமைப்பாக இது திகழ்கிறது. இவ்வருடம் ஐஐஐடியின் பொன் விழாவினை முன்னிட்டு மாபெரும் வடிவமைப்புகள் குறித்த ஏழு பாகங்களை காலாண்டு தொடராக வெளியிட திட்டமிட்டுள்ளது. நிப்பான் பெயிண்ட் இந்தியா நிறுவனத்தின் கூட்டு ஆதரவுடன் உள்ளலங்கார பொன் விழா தொடராக இது வெளியாகும். இதன் முதல் பாகம் நாம் அமைத்த அலங்கார வெளிகள் என்ற தலைப்பில் சென்னையில் அண்மையில் வெளியானது. இந்தியாவின் புகழ்வாய்ந்த கலை இயக்குநரான பத்மஸ்ரீ தோட்டாதரணி இதனை துவக்கி வைத்தார். ஐஐஐடியின் இரண்டாவது பாகம் தி ஆர்ட்ஸ் தி ஸ்கேல் என்ற தலைப்பில் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி கோவையில் வெளியானது. இதில் பல்வேறு சிறப்பு வாய்ந்த கலைஞர்கள், வடிவமைப்பாளர்கள், கட்டுமான நிபுணர்கள் இந்தியா மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் பங்கேற்றனர். டில்லியைச் சேர்ந்த ராஜ் ரேவல், பெங்களூரு சஞ்சய் மோகே, பிலிப்பைன்ஸைச் சேர்ந்த லிலியா டி ஜீசஸ், சூரத்தைச் சேர்ந்த தினேஷ் சுதார் மற்றும் இவர்களுடன் தோட்டாதரணி உட்பட பலர் பங்களித்துள்ளனர். இந்த பதிப்பானது மனித வாழ்வு மற்றும் கலாச்சார முற்றங்கள் போன்றவைகளையும் விவரிக்கும். மக்களை ஊக்கப்படுத்த ஐஐஐடி இந்த கலைப்பணியில் கோவையைச் சேர்ந்த ஐஐஐடி டிசைன் வல்லுநர்கள், நிப்பான் பெயிண்ட் குழுவினர், வடிவமைப்பு துறை மாணவர்கள், கலைஞர்கள் மற்றும் பாரதி பார்க் மகளிர் சங்கத்தினர் இணைந்து இதனை செயல்படுத்தியுள்ளனர். ஐஐஐடியின் வரலாற்றில் இந்த நிகழ்ச்சியானது உலக அளவில் நல்ல வரவேற்பை பெறும் என்பதில் ஐயமில்லை. இதன் துவக்க விழாவிற்கு ஐஐஐடியின் அகில இந்திய தலைவர் சரோஷ் வாடியா தலைமை வகித்தார். இந்த இன்ஸ்கேப் திட்டத்தின் ஆசிரியர் ஜபீன் எல் ஜக்கரியாஸ் இந்த திட்டங்களை அறிமுகம் செய்தார். இதையடுத்து முறைப்படி இந்த திட்டத்தை கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் ஐ பி எஸ் துவக்கி வைத்தார். டெக்ஸ்வேலி நிர்வாக இயக்குநர் ராஜசேகர் கௌரவ விருந்தினராக பங்கேற்றார். நிப்பான் பெயிண்ட் முதுநிலை இயக்குநர் எஸ் எம் பாலாஜி சிறப்புரையாற்றினார். ஐஐஐடி கோவை தலைவர் ஸ்ரீனி ஆஷிஷ் ரெய்ச்சுரா அனைவரையும் வரவேற்று பேசினார். ஐஐஐடியின் தேசிய தலைவர் தேர்வு ஜிக்னேஷ் மோடி, தேசிய செயலாளர் சாமினி சங்கர், பாரதி பார்க் மகளிர் சங்கத்தின் தலைவி நீத்து பராஷார் மற்றும் ஐஐஐடியின் தேசிய செயற்குழு உறுப்பினர்கள் நாடு முழுவதிலும் இருந்து இதில் பங்கேற்றனர்.